Hey friends, welcome to my channel. தொடர்ந்து எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் அபிராமி அந்தாதியில் இருக்க முக்கியமான நடைமுறையில் நமக்கு ரொம்பவும் தேவைப்படுற பாடலை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு அபிராமி அந்தாதியில் இருபத்தி நாலாவது பாடல் பற்றி பார்க்கலாம். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. மணியே மணியின் ஒளியே அப்படின்னா, அம்மா நீ ஒரு மணியாகவும் அந்த மணியின் ஒளியாகவும் ஒளிரும் வல்லமை உடையவள். இங்கே மணின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, நவரத்னத்தில் ஒன்றான மாணிக்கத்தை சொல்கிறாங்க. ஸோ மா மாணிக்கமாகவும் இருக்கிறாங்க, அந்த மாணிக்கத்துலேருந்து பிரகாசிக்கிற ஒளியாகவும் இருக்கிறாங்க. ஒளிரும் மணி புனைந்த அணியே அப்படின்னா ஒளி வீசும் ரத்னங்களை அணிந்த அழகிய அணியாகவும் இருக்கிறாள். அவ்வளோ பிரகாசிக்கிற அந்த ரத்னங்களை அணிந்திருக்கிற அழகான அணி, அதாவது ஆபரணங்களாகவும் இருக்கிறாங்க அபிராமி அம்மன்னு சொல்றார் அபிராமி பட்டர். அணியும் அணிக்கு அழகே, நீ அணியும் அணிகலனுக்கே அழகை தரும் பேரழகியாய் இருக்கின்றாய். அணுகாதவர்க்கு பிணியே, உன்னை அணுகாதவர்களுக்கு, அதாவது சாமியோட அருளை பெறாதவர்களுக்கு அந்த நிலையே பிணியாக, அதாவது துன்பமாகவோ இல்லைன்னா நோயாகவோ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பிணிக்கு மருந்தே, அந்த பிணி துன்பம் அல்லது நோய், பிறவி பிணி தீர்க்கும் மருந்தும் நீயே. உன்னை அண்டி வரும் மக்களின் பிணிக்கு மருந்தாகவும் நிற்பவளே. அமரர் பெருவிருந்தே, தேவர்களுக்கு மிக பெரிய விருந்தாகிய தேவி நீயே அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றாங்க. பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே, உன் தாமரை போன்ற திருவடிகளை நான் தொழுத பின் வேறு யாரையும் தொழமாட்டேன் அப்படின்னா அபிராமி தாயின் திருவடிகளை, அதாவது அவங்க பாதங்களை பணிந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி பிறவி பிணி, அதாவது நமக்கு இருக்க நோயே தீர்ந்து போகுது. அப்படி இருக்கும்போது நான் வேற எந்த தெய்வ ரூபத்தையும் தொழமாட்டேன் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்றார். உங்களுக்கு இருக்க நோய்கள் விலகி அல்லது குறைந்து ஆரோக்கியம் பெருக அபிராமி பட்டரால் எழுதப்பட்ட அபிராமி அந்தாதி பாடல் இருபத்தி நாலு தினமும் சொல்லிகிட்டே வாங்க. அபிராமி அம்மனோட அருளால் அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையே நமக்கு இருக்கிற நோயை குணப்படுத்தி நம்ம ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்யுன்றது நம்பிக்கை. இறையருளை தேடி Sarvesh mom's channel. Thank you.